வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் பார்க்க போகும் பாடப்பகுதி பாடம் பதிமூன்று, திருக்குறள் கதைகள். அன்புடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தில் குறள் எழுபத்தி ஏழை நம்ம பார்க்க போகிறோம். குறள்: என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். சரியா? என்பில் அதனைன்னா என்புன்னா எலும்பு. எலும்பு இல்லாத புழுவினை நம்ம என்ன செய்கிறோம்? வெயிலில் தூக்கி போட்டால் அது துடி துடிச்சு செத்துப்போகும். சரியா? அதுபோல் அன்பு இல்லாத உயிர்களை அறக்கடவுள் என்ன செய்யுமா? வருத்தி அழிக்கும். அதாவது ஒரு ஒரு புழுவுடைய உடம்புல எலும்பு இருக்காது. சரியா? அதை தூக்கி வெயிலில் போட்டால் அது ரொம்ப சீக்கிரமாக துடி துடிச்சு செத்து போகும். அதுபோல் கொஞ்சம் கூட ஒரு மனிதன் அறம் செய்யலை, தர்மம் செய்யலை அப்படின்னா அந்த அறக்கடவுளானது என்ன செய்யுமா? அவனை அழித்து விடும். அப்படிதான் இந்த குறளுக்கான பொருள். எலும்பு இல்லாத உயிரை வெயில் காய்த்து வருத்தும், அதுபோல அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்தும். அதான் இந்த குறளுடைய பொருள். இதற்கான கதைப்பகுதியை நம்ம பார்ப்போமா? அன்பெனும் அருங்குணம். ஒரு மனிதனுக்கு அன்புங்கிற அருங்குணம் வேண்டும் அப்படிங்கிறத இந்த கதைப்பகுதி வாயிலாக நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. இப்பொழுது நம்ம அந்த கதைப்பகுதியை பார்ப்போமா? சரியா குழந்தைகளே? அதாவது ஒரு அழகிய காடு. அந்த காட்டில் ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்தில் பறவைகள், விலங்குகள் எல்லாம் என்ன செய்கிறது? ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறது. அப்படி வாழ்ந்து வருகின்ற காலகட்டத்தில் அங்கே இருந்த கரடி மட்டும் என்ன செய்கிறதாம்? ரொம்ப சேட்டை பண்ணுமா எப்போ பார்த்தாலும். சரியா? அந்த கரடி மட்டும் சேட்டை பண்ணும். பறவைகள்லாம் வந்து நிறைய கூடு கட்டி முட்டை போ போட்டு குஞ்சு பொரிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ இது என்ன செய்யுமா? அந்த பறவைகளுடைய கூட்டை பூரா பிச்சு பிச்சு எரியும். சரியா? அந்த பறவைகள்லாம் பதறும். சரியா? பறவைகளுடைய கூட்டை பிச்சு எரியறது. சரியா? அந்த கூட்டை எட்டி எட்டி பார்க்குறது அப்படிலாம் செய்யும். அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் என்ன செய்கிறது? ஒரு முட்டை போட்டிருக்கு இந்த பறவை. சரியா? இது இந்த பறவைகளுடைய முட்டை குஞ்சு பொரிச்சிட்டு, சரியா, இந்த தாய் பறவை சந்தோஷமாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. வாழ்ந்து வருகின்ற காலத்தில் இது என்ன செய்யுமா? அந்த கிளைகளை பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறது. குஞ்சுகள்லாம் கீ கீ கீன்னு பயந்து போய் கத்தும், அலறும். அதை பாட்டு இது என்ன செய்யுமா? சந்தோஷமாக சிரிக்குமா. சரியா? இந்த குஞ்சுகளுக்கு இது இரைய கொடுத்துட்டு நம்ம எப்படா இந்த மரத்தில் இன்னும் வாழ்கிறது அப்படின்னு இந்த பறவையானது ரொம்ப ஒரு கவலையோடு இருக்கிறது. குஞ்சுகளும் கற்று கத்துன்னு கத்துது. ம இது என்ன செய்கிறது? கடைசியில் கூட்டை தூக்கி எறிகிறேன் பாருன்னு கூட்டை பிச்சு துண்டு துண்டாக எரிஞ்சிருது. சரியா? க கடைசியில் இந்த பறவை என்ன செய்யும்? பறவைகள்லாம் என்ன செய்யுமா? அந்த மரத்திலேயே தங்காமல் என்ன செய்யும்? இந்த மரத்தை விட்டு வெளியேறி வேறு மரங்களை தேடி போயிடும். சில சமயங்களில் என்ன செய்யுமா? குட்டி குரங்கு இருக்கும்ல, அதனுடைய தலையில் போய் குட்டி வச்சிரும். சரியா? குட்டி வச்சுட்டு அது வலி தாங்க மாட்டாமல் அழுகிறத பார்த்து இது என்ன செய்யுமா? சிரிக்குமா. சரியா? இது கரடியானது. சரியா? இந்த கரடி ரொம்ப அப்படி சிரிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையாக வேதனைப்படுத்தி கொண்டே இருந்திருக்கு. சரியா? அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் வேடன் ஒருவன் என்ன செய்கிறான்? அந்த ப கரடி இருக்கின்ற மரத்து பக்கத்தில் வந்துடுறான். சரியா? அந்த கரடி இருக்கிறத பார்த்துட்டான். சரியா? அவன் என்ன செய்கிறான்? நல்ல கரடியாக இருக்குது, நல்ல மாமிசம் நிறைய கிடைக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான்? வலையை விரிச்சிடுறான். சரியா? அவன் அவன் வந்து அந்த கூண்டு மாதிரி வச்சிருக்கிறான். சரியா? கூண்டை வச்ச உடனே அதில் என்ன செய்கிறது? எதிர்பாராமல் இந்த கரடி சிக்கிக்கிட்டு. சரியா? ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லாதனால அதுக்கு இது வலைங்கிறது புரியாமல் என்ன செய்கிறது? அதில் சிக்கிக்கிட்டு. அப்போ இது என்ன செய்தது? காடே அதிர்ற வகையில் என்ன செஞ்சுச்சான்? கத்தி சத்தமிட்டுது, அலறியது. சரியா? என்னை என்னை யாராவது காப்பாற்றுங்க, அந்த வேடன் வலை விரிச்சிட்டான், நான் அதில் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுது. சரியா? யாருமே வர மாட்டுக்காங்க. சரியா? பறவைகளோ விலங்குகளோ எதுவுமே இது என்னால் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்ன செய்யறது? யாருமே எட்டி பார்க்கல. சரியா? எட்டி பார்க்கலன்னொடனே அப்போந்தான் இந்த கரடி தன்னுடைய தவறை இந்த கூண்டுக்குள்ளே இருந்து உணர ஆரம்பிக்குது. நம்ம யார்கிட்டையுமே அன்பு செலுத்தலை, யார்கிட்டையுமே நட்பாக பழகலை, அதனால தான் நம்மளை யாருமே எட்டி பார்க்க மாட்டேதாங்க, நம்ம செய்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிக்கிறது. யாராவது இருக்கீங்களா, நான் இனிமேல் தவறு செய்ய மாட்டேன், என்னை என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு அது என்ன செய்கிறது? அழ ஆரம்பிக்கிறது. உடனே இந்த சத்தத்தை கேட்டு அந்த பறவைகளுக்கு மனசு இறங்கி அந்த பறவைகள் விலங்குகள் எல்லாம் ஓடி வருது. சரியா? குரங்குகள்லாம் வந்து இந்த கூண்டை வந்து பிச்சு அப்படியே தூக்கி எறியுது. பறவைகள்லாம் வந்தது, எல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறது? இதை காப்பாற்றுது. சரியா? பறவைகள் என்ன செய்தது? வேடன் வருகிறான், வேடனை கொத்து கொத்துன்னு கொத்தி துரத்திடுது. சரியா? குரங்குகளும் சேர்ந்து இந்த கரடியை காப்பாற்றிடுது. அன்று முதல் என்ன செய்தது? கரடி எல்லார்கிட்டையும் அன்போடு அந்த காட்டில் வாழத் தொடங்குது. சரியா? இதைத்தான் என்ன சொல்லிக்கிறாங்க? என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். எலும்பு இல்லாத உயிர்களை என்ன செய்யுமா? வெயில் காய்த்து வருத்தும். அன்பு இல்லை அப்படின்னா என்ன செய்யும்? கடவுள் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு தண்டனை தந்துருவார். அன்பு இல்லாத உயிர்களை அறமானது வருத்தும். நம்ம தர்மம் செய்தால் அதன்படி நமக்கு எந்த இடத்தினாலும் யாருனாலும் கடவுள் மாதிரி வந்து நமக்கு உதவி செஞ்சிருவாங்கங்கிறது தான் இந்த குறளில் வரக்கூடிய பொருள். Thank you children.